உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 678 நாளாச்சு. இந்த வேளையில் இஸ்ரேலுடைய கனவு திட்டமாக இருக்கக்கூடிய the greater Israel, அகண்ட இஸ்ரேலை உருவாக்குவதற்கான பல்வேறு திட்டங்களை விரைவாக இன்னைக்கு நெத்தன்யாகு எடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் காசாவை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு எதிராக இன்னைக்கு நியூசிலாந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் அரபு நாடுகளும் கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்குது. மற்றொரு பக்கம் ஹிஸ்புல்லாவை ஆயுதங்களை கீழே போட சொல்லி நிராயுதபாணியாக ஆகச் சொன்னதுக்கு எதிர்த்து இன்னைக்கு ஈரானுடைய பாதுகாப்பு அமைச்சர் லெபனானுக்கு விசிட் பண்ணியிருக்கிறார் அப்படிங்கிற செய்தியும் வந்திருக்கு. ஸோ இந்த விஷயங்களை ஒன்றன் பின் ஒன்றாக விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். விடுதலை பலஸ்தீனுக்கான போராட்டம் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட 21 மாதங்கள் ஆயிருச்சு. இந்த வேளையில இஸ்ரேலுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தனது திட்டத்தை இன்னைக்கு வெளிப்படையாக மக்கள் மத்தியில சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. அது என்ன திட்டம்னா the greater Israel, அகண்ட இஸ்ரேல். ஸோ இந்த திட்டம் என்பது 12 ஆண்டுகளாக இன்னைக்கு ஜியோனிஸ்டுகள் எல்லாமே தூக்கி பிடித்து கொண்டு அதற்காகவே இன்னைக்கு பல்வேறு மக்களை இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் தான் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு. ஸோ இந்த திட்டத்துடைய ரூல் என்னன்னா, இந்த திட்டம் என்பது சவுதி அரேபியா வரையும் நீள வேண்டும். ஜோர்டானு, எகிப்து, இன்னும் லெபனானு, சிரியா, பலஸ்தீனுடைய பகுதிகள் எல்லாமே இன்று ஒரு முழு அரபு நாடு, குறிப்பாக மேற்காசிய மத்திய கிழக்கு நாடுகள் எல்லாமே இஸ்ரேலோட இணைக்கப்பட்டு the greater இஸ்ரேலை உருவாக்கணும் அப்படிங்கிறதான் இவங்களுடைய எண்ணம். அதன் முதல் படியாக நேரடியாக இந்த நாடுகளை நம்மளால் கைப்பற்ற முடியாது அப்படின்னு இருந்தால் கூட அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நமக்கு சாதகமாக மாற்ற முடியும். ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்தி அங்கே என்ன பண்ண முடியும், நமக்கு சாதகமான ஆட்சியை கொண்டு வந்து நமக்கான அதிகாரத்தை நிறுவ முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்னைக்கு பல்வேறு திட்டங்களை நிகழ்த்திட்டு இருந்தாங்க. ஸோ அதோடைய தொடர்ச்சியாகத்தான் இன்னைக்கு இந்த போர் என்பது 21 மாதமாக நடந்துட்டு இருக்கு. இந்த போர் என்பது ஏன் காசா பகுதியில் மட்டும் இல்லாமல் லெபனானில், சிரியாவில், இன்னும் வந்து பல்வேறு பகுதிகளில் நீண்டு கொண்டு செல்கிறது? ஏன் ஜோர்டான், எகிப்துல எல்லாம் நீளலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜோர்டான் எகிப்துல ஆல்ரெடி இஸ்ரேலுடைய அடிமை ஆட்சியாளர்கள் இருக்காங்க. ஆனால் சிரியாவில் ஆட்சி கவிழ்ப்பு ஏற்படுத்தி ஜுலானி என்று சொல்லக்கூடிய நபர் தனக்கு சாதகமாக இஸ்ரேல் மேற்குலகம் கொண்டு வந்துச்சு. ஆனால் லெபனான்லையும் காசா பகுதியிலையும் இதை அவங்களால செய்ய முடியல. ஆனால் வெஸ்ட் பேங்க்ல, பலஸ்தீனுடைய மற்றொரு பகுதியாக இருக்கக்கூடிய வெஸ்ட் பேங்க்ல அவங்களால செய்ய முடிஞ்சுச்சு. அங்கே தனது அடிமையாக இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸை இன்னைக்கு வரையும் வச்சு இயக்கிட்டு இருக்காங்க. வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய பல்வேறு இடங்கள்ல செட்டில்மெண்ட் வீடுகள், அவுட்லெட் வீடுகள் உருவாயிருக்கு. ஆனால் காசா பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் ஆட்சி ஏற்றதிலிருந்து இன்று வரைக்கும் உள்ள ஒரு செட்டில்மெண்ட் வீடு கிடையாது. இஸ்ரேலுடைய இராணுவ கேம்புகள் எதுவுமே கிடையாது. ஸோ அந்தளவு ஒரு பியூரான தங்களுக்கான நிலமாக காசாவை இன்னைக்கு போராளி குழுக்கள் வச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு வெளிப்படையாக நெத்தன்யாகு சொல்றாரு, இனிமேல் தான் கேம் ஆரம்பமாக போகுது. ஸோ இதில் ஆன்மீக ரீதியாக, வரலாற்று ரீதியாக இந்த கிரேட்டர் இஸ்ரேலை உருவாக்குவதற்கான திட்டங்கள் தான் இனிமேல் செயல்படுத்த போகிறோம். ஸோ இந்த செயல் திட்டத்தில் நாங்கள் நேரடியாகவே என்ன பண்ண போகிறோம், காசா இருக்கக்கூடிய காசா சிட்டி, காசா நகரத்தை கையகப்படுத்த போகிறோம், ஆக்கிரமிப்பு செய்ய போகிறோம் அப்படிங்கிற விஷயத்தை இன்னைக்கு நெத்தன்யாகு பதிவு செஞ்சிருக்கிறாரு. ஸோ இது செஞ்ச பின்னாடியே நேற்றைய மாலை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு பெட்டாலியன் குரூப்பை 5 குழுக்களாக பிரிவுகளாக பிரித்து காசாவுடைய பல்வேறு பகுதிகளுக்குள்ள இஸ்ரேல் அனுப்பியிருக்கு. ஸோ இஸ்ரேல் அனுப்பின இந்த IDF துருப்புக்கள் உள்ள நுழைந்த பின்னாடியே அங்கே இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் சரமாரியாக அவங்க மேலே தாக்குதல் நடத்தி அவங்கள வீழ்ச்சியடைய வச்சிருக்கிறாங்க. அப்ப உள்ள இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் எந்த சமயத்திலும் காசாவை கைப்பற்ற விட மாட்டாங்க அப்படின்னு தெரிந்து கொண்ட நெத்தன்யாகு இன்னைக்கு போர் நிறுத்த ஒப்பந்தத்துல முதல் விஷயம் என்ன பதிவு செஞ்சிருக்காருன்னா, காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் ஆயுதங்களை கீழே போட்டு இந்த நிலத்திலிருந்து வெளியேற வேண்டும் மற்றும் காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே பாதுகாப்பான ஒரு இடத்தை நோக்கி நாங்கள் கொண்டு செல்வோம். கொண்டு சென்ற பின்னாடி காசாவை மீண்டும் மீள்கட்டமைப்பு செய்து குடியிருப்புகள், சாலைகள் என்று எல்லா விஷயங்களையும் உருவாக்கி மீண்டும் காசா மக்களை அங்கே அமர்த்துவோம், அங்கே ஒரு புதிய ஆட்சி உருவாகும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நெத்தன்யாகு சொல்றாரு. ஸோ இந்த நெத்தன்யாகு சொல்லக்கூடிய இதே கூற்றுக்கு யார் யார் இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்கான்னு கேட்டீங்கன்னா, சவுதி அரேபியா, கத்தார், UAE போன்ற அரபு நாடுகள், குறிப்பாக அரபு லீக் போன்ற நாடுகள் வந்து ஒப்புதல் தெரிவிச்சிருக்கு. அதாவது காசா மக்களை அங்கேயே குடியமர்த்த வேண்டும் அப்படிங்கிற விஷயத்திற்கு. ஆனால் இன்னொரு விஷயத்தை எதிர்ப்பு தெரிவிச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அது என்னன்னா, காசா நிலத்தை நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, காசா சிட்டியை நீங்கள் கைப்பற்றக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பல்வேறு நாடுகள், அரபு நாடுகள், நான் சும்மா சவுதி அரேபியா, கத்தார், UAE போன்ற நாடுகள் கண்டன அறிக்கையோடு தனது வேலையை முடித்துக்கொண்டு டீ, காஃபி, டிஃபன் சாப்பிட்டுட்டு அப்படியே ஒதுங்கி தங்களுடைய பொருளாதார தேவையை தேடி உலக வாழ்க்கையில் மூழ்கக்கூடிய ஒரு அரை முஸ்லீம்களாக அல்லது பேர்தாங்கிய முஸ்லீம்களாக தான் இன்னைக்கு அரபு நாடுகள் செயல்பட்டு இருக்கான்னு பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் உண்மையாகவே ஆத்மார்த்த ரீதியாக நியூசிலாந்து என்ன பண்ணியிருக்குன்னா வந்து இந்த காசா சிட்டியை ஆக்கிரமிப்பு செய்வது என்பது மிகப்பெரிய கொடூரம், இதை செய்தீங்கன்னா இது வரலாற்று பிழை அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் கடுமையான முறையில் வந்து நியூசிலாந்து கண்டிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க முடியுது. அப்ப கிட்டத்தட்ட இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழல் என்னன்னா, உள்ள ஒரு பக்கம் பட்டினி சாவி நடந்துட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் காசா சிட்டியை ஆக்கிரமிப்பு செய்ய போறோம்னு சொல்லக்கூடிய சூழல் போயிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் போராளி குழுக்கள் வெளியேறணும்னு சொல்லுது. ஆனால் போராளி குழுக்கள் என்ன சொல்லுது, நாங்கள் ஆயுதங்களை போட மாட்டோம், வெளியேற மாட்டோம், ஏன் நாங்கள் ஏறிவிட்டால் எளிமையான முறையில் நீங்க என்ன பண்ணுவீங்க, காசா மக்களை அழித்து விடுவீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த நிலத்தை கையகப்படுத்துவதில் அடுத்த திட்டத்தை இன்னைக்கு வந்து இஸ்ரேல் வெளியிட்டிருக்கு. என்னென்னா, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், காசா மக்கள் 2.1, அதாவது 2.4, 2.4 2, 2.2 மில்லியன் மக்கள் எல்லாத்தையும் நாடு கடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அளவில் வந்து ட்ரம்ப் நெத்தன்யாகுலாம் பேசிட்டு இருந்தாங்க. இவங்க செலக்ட் பண்ண நாடுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்தோனேஷியா, சைப்ரஸ், அதே போல் வந்து இருக்கக்கூடிய சோமாலி லாந்து என்று சொல்லக்கூடிய இடம் என்று பல நாடுகளை சூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இடையில லிபியா கூட சொன்னாங்க, லிபியாவில் வந்து காசா மக்கள் எல்லாத்தையும் நாடு கடத்தலாம். ஸோ லிபியா மறுத்துருச்சு. ஸோ லிபியா கூட வந்து அமெரிக்கா பேசிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி பல தகவல்கள் வந்துருச்சு. ஸோ அதோடைய நீட்சியாக இன்னைக்கு என்ன வந்திருக்குன்னா, தெற்கு சூடான் பகுதியை வந்து சூஸ் பண்ணியிருக்கோம், சூடான்ட்ட பேசிட்டு இருக்கோம். சூடான் சம்மதிச்சிட்டாங்கன்னா 2.1 பில்லியன் 2 பில்லியன் மக்களுக்கு மேலே இருக்கக்கூடிய காசா மக்கள் எல்லாத்தையும் அங்கே நாடு கடத்த போகிறோம். ஸோ இப்போ முன்னாடி சொன்ன மாதிரி தான் போராளி குழுக்கள் வெளியேறணும், இந்த மக்கள் எல்லாத்தையும் சூடானுக்கு நாடு கடத்தணும், அதுக்கப்புறம் காசாவை மீள்கட்டமைப்பு செய்யணும், மீண்டும் அந்த மக்களே கொண்டு வந்து குடியமர்த்துவாங்களாமா. உங்களை இந்த ஊரை விட்டு நீ வெளியே போயிரு, உன் வீட்டை கட்டி கொடுக்குறேன், மீண்டும் வா, நான் நீங்கள் கிளம்பி போயிருவீங்களா? அது எப்படி ஜியோனிச சிந்தனை கொண்டவர்கள்ட்ட வாக்குறுதியை நம்பி நீங்கள் கிளம்பிடுவீங்களா? ஸோ அப்படிப்பட்ட சூழல் தான் இன்னைக்கு காசாவில் உருவாகிட்டு இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட காசாவை விழுங்குவதற்கான திட்டங்கள் தான் போயிட்டு இருக்கு. போராளி குழுக்கள் நாங்கள் வெளியேற மாட்டோம், இங்கே இருந்து இந்த மக்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. நெத்தன்யாகு ஒரு பக்கம் பொய்யும் பேசிட்டு இருக்கிறார். என்ன சொல்றாருன்னா, காசா மக்கள்லாம் விரும்பலையாமா போராளி குழுக்களை, போராளி குழுக்கள்னால தான் இந்த போர் இவ்வளோ நீளம் வந்துட்டு இருக்கு, எங்கள் மக்கள் இவ்வளோ பேர் இறந்துட்டு இருக்காங்க, அதனால போராளி குழுக்கள் இருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு காசா மக்கள் கேட்பதான செய்தியை நெத்தன்யாகு பரப்பிட்டு இருக்கிறார். அப்போ இது போன்ற போலி செய்திகளை இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பரப்பிட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த வேலையில தான் கடந்த 21 மாதங்கள்ல ஒரு முறை கூட குரல் கொடுத்து இஸ்ரேலுக்கான ஆயுதங்களை வந்து ஏற்றுமதி செய்ய மாட்டோம், நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லாத மேற்குலக நாடுகள் இன்னைக்கு வரிசையாக வந்து நிற்கிறது. உள்ள போர் நிறுத்த வேணும், உள்ள வந்து உணவுலாம் போகணும், குழந்தைகள் இருக்கிறாங்க, பெரியவர்கள் இருக்கிறாங்க, பட்டினிச்சாவு என்பது கொடூரமானதுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 24 மேற்குலக நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் இன்னைக்கு வந்து நிற்கிதுங்க, அணியணியாக வரிசையாக நிற்கிறது. இந்த நாடுகள் பாருங்க, ஆஸ்திரேலியா, பெல்ஜியம், கனடா, சைப்ரஸ், அதே போல் வந்து Estonia, Finland, France, Greece, Ireland, Japan, Lithuania, Malta, Norway, Portugal, இன்னும் ஸ்லோவேனியா, ஸ்பெயின், ஸ்வீடனு, இது போன்ற பல்வேறு நாடுகள், 24 நாடுகள் கிட்டத்தட்ட இன்னைக்கு வந்து இஸ்ரேலை வந்து கடுமையான முறையில் எதிர்த்து இருக்கு, பட்டினிச்சாவெல்லாம் நீங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் யூகே லண்டன்ல வந்து பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு அந்த நாட்டுடைய தலைவர்கள்ட்ட இன்னைக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. அதே போல ஐரோப்பிய யூனியன் EUன்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய யூனியனுடைய கமிஷன் தலைவருக்கு கிட்டத்தட்ட 1500 ஐரோப்பிய ஒன்றியத்துடைய முக்கிய தலைவர்கள் கையெழுத்திட்டு இனிமேல் நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, இஸ்ரேலுக்கு ஆயுதங்களை கொடுக்காதீங்க, இனப்படுகொலைக்கு தூது போகாதீங்கன்னு சொல்லக்கூடிய கண்டனங்களை ஒரு பக்கம் தெரிவிச்சிட்டு இருக்கு. அப்ப இவ்வளவு ப்ரெஷர் ஆகி இனப்படுகொலை நடந்து மக்கள் பட்டினிச்சாவு அடையக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு மேற்குலக நாடுகள்லாம் வந்து குதிச்சு கண்டனங்களை இன்னைக்கு இஸ்ரேலுக்கு தெரிவிச்சிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த காசாவுக்கு உணவை எப்படியாவது நாங்கள் கொண்டு போவோம், எங்கள் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு இதுவரையும் 2 அட்டம்ப்ட் பண்ணியிருக்கு ஃப்ரீடம் ஃபோர்ட்டிலா என்று சொல்லக்கூடிய சர்வதேச அமைப்பு. உங்களுக்கு தெரியும், ஃப்ரீடம் ஃபோர்ட்டிலா என்று சொல்லக்கூடிய அமைப்புல பல்வேறு ஆக்டிவிஸ்ட் இருக்காங்க, சமூக போராளிகள் இருக்காங்க. கிரேட்டா தன்பர்க் என்று சொல்லக்கூடிய சூழலிய போராளி ஒரு சின்ன பிள்ளை, அந்த பிள்ளை இருக்கிறாங்க. இன்னும் பல முக்கிய நபர்கள் இருக்காங்க. இவங்க 2 முறை காசாவுக்கு உணவுகளை கொண்டு வந்தாங்க. ஆனால் 2 முறையும் தடுக்கப்பட்டு அவர்கள் சிறை வைக்கப்பட்டார்கள், பின்பு விடுவிக்கப்பட்டார்கள். ஸோ மூன்றாவது முறையாக இன்னைக்கு ஒரு அட்டம்ப்ட் செய்ய போறாங்க. இது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக போகுது. பல்வேறு சின்ன சின்ன படகுகளில் உலகம் முழுக்க உணவுகளை திரட்டி கொண்டு வரப்போகிறது இந்த ஃப்ரீடம் ஃபோர்ட்டிலா என்று சொல்லக்கூடிய இந்த அமைப்பு. 2 பிரிவாக பிரிச்சிருக்கிறாங்க. முதல் பிரிவு எப்போ கிளம்புதுன்னா, இந்த ஆகஸ்ட் 31ஆம் தேதி ஸ்பெயின்ல இருந்து கிளம்புது. இந்த கப்பலுக்கு என்ன பேர் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா Global Sumud Flotilla. So Global Sumud Flotilla என்று சொல்லக்கூடிய இந்த கப்பலுக்கு பேரிட்டு உலகம் முழுக்க உணவுப் பொருட்களை திரட்டி கொண்டு, முடிந்த அளவு திரட்டி கொண்டு பிரான்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட 31ஆம் தேதி காசாவை நோக்கி உணவுப் பொருட்களை கொண்டு மிகப்பெரிய போராட்ட ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய கப்பலாக இன்னைக்கு வந்து இந்த கப்பல் இருக்கு. அடுத்த பேட்ச் எங்கிருந்து கிளம்புதுன்னு கேட்டீங்கன்னா துனிசியால இருந்து செப்டம்பர் 4, அடுத்த மாதம் 4ஆம் தேதி இந்த ஃப்ரீடம் ஃப்ளோட்டிலா அமைப்பை சார்ந்த இந்த குளோபல் ஸ்மூத் ஃப்ளோரிடா என்று சொல்லக்கூடிய கப்பல் வந்து கிளம்ப இருக்கு. ஸோ இந்த குழு என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த முறை நாங்கள் கடுமையாக போராட போகிறோம், என்ன எதிர்ப்பு வந்தாலும் சரி எப்படியாவது நாங்கள் உணவு உள்ளே கொண்டு போகாம விட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெரிய அளவில் சபதம் ஏற்று இன்னைக்கு உலக மக்களுடைய உணவுகளை திரட்டி கொண்டு இன்னைக்கு காசாவை நோக்கி நெருங்குவதற்காக இந்த ஃப்ரீடம் ஃபோர்ட்டிலா செயல்படுது அப்படின்னா எந்த அளவு மனிதநேய மிக்கவர்களாக இவங்க காணப்படுறாங்க அப்படிங்கிறத சற்று சீர்தூக்கி பார்க்க நம்ம இங்கே கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.